எப்போதுமே தான் ஒரு ரஜினி வெறியன் அப்படிங்கிறதை தொடர்ந்து நிரூபிக்கக்கூடிய தனுஷ் அவர்கள் இந்த தடவை நிரூபிச்சிருக்கார். என்னென்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்று காலை சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. லால் சலாம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு, என் அன்பு தாய் ஐஸ்வர்யாவுக்கு என் அன்பு சலாம், உங்களுடைய லால் சலாம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவை தனுஷ் அவர்கள் ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரீட்வீட் பண்ணியிருக்காங்க தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில், ட்விட்டரில். இதை வந்து அவர் ரீட்வீட் பண்ணுவார் அப்படிங்கிறத யாரும் எதிர்பார்க்கல. அது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக அமைஞ்சிருந்துச்சு. அதுமாரி இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, அதுக்கு ஒரு ட்வீட் போட்டார் தனியாக, லால் சலாம் ஃப்ரம் டுடே அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அதுமாதிரி லால் சலாம் ட்ரெய்லர் வெளிவந்ததுக்கும் அந்த ட்ரெய்லரையும் தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டிலில் ஷேர் பண்ணி best wishes to the team, God bless super star thalaivar அப்படிங்கிற ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த ட்வீட்டை வந்து பதிவு செஞ்சிருந்தார். அப்போ நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது வந்து ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிற படம், சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காங்க. அப்போது இன்னமுமே தனுஷ் அவர்கள், அதாவது மற்றவங்களுடைய பர்சனல் அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அது அடுத்த விஷயம் வைங்க. அந்த ஒரு அன்பு அப்படிங்கிறது இன்னுமே ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் மேலேயும் சரி, அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து தனுஷ் அவர்களுக்கு இப்போவுமே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதுமாரி எப்போவுமே தான் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய் அப்படிங்கிறத தனுஷ் அவர்கள் எப்போதுமே நிரூபிக்கிறது வழக்கம். அதை இந்த தடவையும் நிரூபிச்சிருக்காரு இந்த ஒரு பதிவு மூலமாக அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் லால் சலாம் பெற்றுட்டு வரக்கூடிய வரவேற்பு எல்லார் மத்தியிலிருந்துமே மிகப்பெரிய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை, பாசிட்டிவ் ரிவ்யூஸை தொடர்ச்சியாக லால் சலாம் வந்து எல்லா இடங்கள்ல இருந்துமே பெற்றுட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அது ஒரு கேமியோ ரோல் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ஒரு படத்தில் பண்ணி அது இந்த அளவுக்கு பேசப்படுறது சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து நிச்சயமாக நம்ம இதுக்கான பெருமைகள் எல்லாமே ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவ்வளோ திறம்பட சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய பெர்ஃபார்மரை வந்து வெளியில் கொண்டு வந்து எல்லாருக்குமே ஒரு மெய் சிலிர்ப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் இப்போ படம் பார்த்துட்டு அதை தான் சொல்கிறாங்க, மொய்தீன் பாய் கேரக்டர் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ட்ரீட்டாக இருந்துச்சு மிகப்பெரிய அளவில் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் சொல்லியிருக்காரு. இதுமாதிரி படம் பார்த்த எல்லாருமே முழுக்க முழுக்க பாசிட்டிவான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதை தான் தனுஷ் அவர்களும் தன்னுடைய ட்வீட்டில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், வரக்கூடிய நாட்கள் எல்லாத்துலேயும் லால் சலாம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும். கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் சமீபத்தில் வந்த படங்களில் எவ்வளவோ படங்கள் கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட லால் சலாம் கமர்ஷியல் ரீதியாக பெறக்கூடிய வெற்றியை தாண்டி கண்டென்ட் வைஸாகவும் பெஸ்ட்டு சூப்பர் ஸ்டாருடைய ஃபிலிம்ஸில் ஃபிலிம் கேரியரில் ஒரு முக்கியமான படமாக இந்த படம் வந்து இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. நீங்கள் தனுஷ் அவர்களுடைய இந்த பதிவுகள் பற்றியும் அவரை ரீட்வீட் பண்ணியிருக்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துல மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.